ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஒரு மோட்டிவேஷன் சாங், பாரதியார் பாட்டு, அமரன் படத்தில் கூட பார்த்தீங்க. நீட் எக்ஸாமுக்காக பாரதியார் பாடினதாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? அப்போ பாட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? எல்லாம் ரெடியா? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அவுட் சைடு என்சிஆர்டி கேள்வி வந்த போதிலும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின், அசஸ்டன் கொஸ்டின், எந்த கொஸ்டின் வந்தாலும், பிசிக்ஸ் கொஸ்டின் பேப்பர்ல மேக்ஸை மிக்ஸ் பண்ணாலும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லை.
கெமிஸ்ட்ரி கொஸ்டின் பேப்பர் முழுக்க உல்டா புல்டா பண்ணாலும், எங்க நீட்டு கொஸ்டின் பேப்பர் களவு போன போதிலும், ராகு கேது ரெண்டு பேரும் இன்விஜிலேட்டர் ஆனாலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. எங்கள் அன்பு விஜய்னா நீட்டை எதிர்த்த போதிலும்.